திருச்சியில் கடலை வியாபாரியிடம் பணம் கொடுக்காமல் கடலையை மிரட்டி வாங்கிய சிறப்பு உதவி காவல் ஆய்வாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். திருச்சி ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் அருகே ராஜன் என்பவருக்கு சொந்தமான கடை செயல்பட்டு வருகிறது. அந்த கடையில் பொரி, கடலை, நவதானியங்கள் உள்ளிட்டவை விற்பனை செய்யப்படுகிறது. அந்த கடைக்கு சென்ற ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்தில் சிறப்பு உதவி ஆய்வாளராக பணியாற்றி வரும் ராதா என்பவர் கடலை கேட்டுள்ளார். அப்போது அந்த கடையில் இருந்த ராஜனின் மகன் ஷியாம் என்பவர் உதவி ஆய்வாளரிடம் கடலையை கொடுத்துவிட்டு பணம் கேட்டுள்ளார். அதற்கு ராதா பணம் கொடுக்க முடியாது என மிரட்டி கடலையை வாங்கி சென்றுள்ளார். இது குறித்தான தகவல் திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் காமினி கவனத்திற்கு சென்றுள்ளது. இதனை விசாரித்த காவல்துறை ஆணையர் உதவி ஆய்வாளர் ராதாவை பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார்.
ஆ
என்ன ஆ ஆ வாங்கண்ணா.
பையன் இருக்கும்போது நீங்க கேட்கறது தவறு. விட்டுட்டு போயிருக்கலாம்.
ஆ ரைட்டு, விட்டுட்டு போனது ரைட்டு தான்ப்பா.
அவன்கிட்ட கூட்டிட்டு வந்து
ட்ரெஸ்ஸோட ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன் ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன்ல இருந்து வந்திருந்தா அரை மணி நேரம் நிற்க வைக்கிறேன்.
மரியாதை இல்லாம பாருங்க, யாரும் யாரும் பாருங்க.
ரைட்டு, ரெண்டரை ரெண்டரை வருஷம் இல்லை, ரெண்டரை வருஷமா
ஸ்ரீரங்கம் இல்ல இல்ல, இங்க பாருங்க, நம்ம ஸ்டேஷன்ல என்னை பத்தி கேட்டு பாருங்க.
அது எல்லாம் கேட்டுருக்காரு. எனக்கு தெரியும், நான் மூ ரெண்டரை வருஷமா இங்கதான் இருக்கேன்.
இருக்கலாம். நான் நான் அதான் நான் இல்ல, நானும் கண்ணியமா நடந்துக்கிற ஒரு ஆள் தான்.
ஆ
காசு கேட்டால் கொடுத்துருப்போம். ஃப்ரீயாக கேட்குறாங்க, கொஞ்சம் கொடு கொடுங்க.
கொஞ்சம் கொடு ஃப்ரீயா கொஞ்சம் கொடு,
அப்புறம் எப்படி கொடுக்க முடியும்?
இல்ல இல்ல இல்ல
கொஞ்சம் கடலை கொடுன்னு கேட்டதுக்கு ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன்ல இருக்கும், கொஞ்சம் கடலை கொடுன்னு கேட்டதுக்கு ஏன்னா தம்பி வேற ஸ்டேஷன்ல இருந்தா வந்துட்டா
இல்ல, அதை பத்திலாம் ஒண்ணும் கிடையாது. அதாவது அது தப்பு, அது சொல்ல வரல.
சார்.
பையன் இருக்கும்போது அது இருக்கலாம் சார்.
ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன்ல இருக்கேன் நானு, அப்ப கொஞ்சம் கொடுப்பான்னு தான் கேட்டேன்.
இல்ல இருக்கு, அதை பத்தி ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
வேற ஸ்டேஷன்ல இருந்து வந்து கொடுன்னு கேட்டாங்க ரைட்டுங்களா? அது தவறு இல்லை. இப்படி இப்போ இது மூச்சு பிடிச்சாக்க நம்ம என்ன என் ஊர் லால்குடி தான். ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன்ல இருக்க கொஞ்சம் கடலை கொடுன்னு கேட்டா கொடுக்க கூடாதா நம்ம? தம்பி இப்படிலாம் இருந்தாங்க வாழ முடியாது.
இங்க பாருங்க,
சரி, உன்னை விட நாங்களாம் கஷ்டப்பட்டு தான் வந்துருக்கோம், ஏமாத்தினா இல்ல. சாமியா சிவன் கேட்ல கஷ்டப்பட்டு தான் வேலைக்கு வந்திருக்கோம். இப்படிலாம் இருக்காத
அதான் அங்கிள், நீங்கள் காசு
இல்ல இல்ல நீங்க
அப்படின்னு சொல்லாத.
கொடுத்து கேட்டால் அப்படியே கொடுத்துருப்பேன் அங்கிள்.
சொல்றது கேளு. ட்ரெஸ்ஸோட பக்கா ட்ரெஸ்ஸோட வந்து ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன்ல கிரைம் ஸ்டேஷன்ல இருக்குப்பா, கொஞ்சோண்டு கடலை கொடுத்தம்பி அப்படின்னு செக் போஸ்ட்ல தான்ப்பா இருக்கும் அப்படின்னு கேட்டது இருந்தா சார்னு கொடுத்தாங்க.
இல்ல இல்ல ஒரே இங்க பாருங்க சார், ஒரே நிமிஷம் சொல்றேன் கேளுங்க.
என்ன வந்திருக்க என்னமோ இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிற?
இல்லை அங்கிள், நீங்கள் ஃப்ரீயாக கேட்டனால எல்லாரும் பார்க்குறாங்க. எல்லாரும் ஃப்ரீயாக கொடுத்தா
ஏ என்ன பிரியாமா பிரியாமா பிரியா என்ன கொஞ்சம் கொடுக்குற சாப்பிட்றது கொடுத்தா என்ன பிரியா தான் கேட்கிறேன்.
அப்ப நீங்கள் உங்களுக்கு கொடுத்தா நிறைய பேர் கேட்பாங்க அங்கிள். அவ்வளோதான், வீடியோ ரெக்கார்ட் இருக்கு.
ஆ.
ஆ மாட்டாச்சு.